கமலுக்கு ஸ்பீட் பிரேக்கர் தேவை அப்படின்னு எந்த விழால இயக்குனர் சிகரம் KBalachander பேசினார் அப்படின்னா, அது வந்து Virumandi ஒளிநாடா வெளியீட்டு விழா, ஆடியோ கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனு. அது வந்து சென்னையில கேம்பகோலா வளாகத்துல நடந்தது. அந்த நிகழ்வுல வந்து கமல்ஹாசன் வந்து அந்த படத்துல நடித்த நடிகர்கள்லாம் அறிமுகப்படுத்தினாரு. அதே நேரத்துல வந்து அந்த அவரோட கூட நடித்த ரெண்டு மாடு, ராமு சூர்யா அப்படிங்கிற மாட்டை மேடையில ஏத்துனாரு. அந்த விழால பேசும்பொழுது இயக்குனர் சிகரம் KBalachander கமலுக்கு ஸ்பீட் பிரேக்கர் போடணும், அவர் வந்து பயங்கரமா துணிச்சலா ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறைய பண்றாரு அப்படின்னு சொல்லி பேசினாரு. அந்த விழால Kamal பேசும்பொழுது, நான் இந்த நடிகர்கள்லாம் பிரமாதமா நடிச்சிருக்காங்க, இந்த படத்துல உறுதுணையா இருந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன், இவங்களை கிடைக்கிற ஒத்துழைப்பெல்லாம் பார்க்கும்பொழுது இன்னும் ஐம்பது வருடங்கள் நான் நடிப்பேன்னு தோணுது அப்படின்னு சொன்னாரு. அந்த நிகழ்ச்சியில வந்து ஏவிஎம் சரவணன் கேசட்டை வெளியிட கே இயக்குனர் சிகரம் KBalachander பெற்றுக்கொண்டார். இளையராஜா அந்த நிகழ்ச்சிக்கு வரல, இத்தனைக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டர். அவர் அப்ப நிறைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வரமாட்டார். ஸோ அதுல வந்து கமல்ஹாசன் பேசும்பொழுது இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் என்னுடைய குருநாதர், ஸ்பீட் பிரேக்கர் போடணும் கமலுக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸ்பீட் பிரேக்கர் போட்டா அதை எப்படி உடைக்கணுங்கிறத வந்து நான் அவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அவர் அதற்கு பதில் சொன்னாரு. இன்னும் ஐம்பது படங்கள்ல நடிப்பேன்னு சொன்னாரு. அந்த படம் வெளிவந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு பொங்கலுக்கு வந்துச்சு. இப்ப வந்து அதுக்கப்புறம் இருபது படங்கள் நடிச்சிருக்காரு. ஸோ இன்னும் முப்பது படங்கள் நடிக்கணும் அவர் சொன்னதை வச்சு பார்த்தா. அதை பண்ணுவார்னு நினைக்கிறேன். இன்னும் அவருக்கு வருடங்கள் இருக்கு, அதனால தாராளமா பண்ணலாம். அனதர் ஒரு முப்பது படங்கள் கமல்ஹாசன் நடிக்கணும். அது வந்து வருடத்துக்கு ரெண்டு படம் நடிச்சா கூட இன்னும் பதினஞ்சு வருஷத்துல நடிச்சு முடிச்சிடலாம். கே விஸ்வநாத் இயக்கத்துல கமல்ஹாசன் நடித்த சலங்கை ஒலி தமிழ் தெலுங்கு இரு மொழிகளிலுமே மாபெரும் வெற்றி படம் அமைஞ்சது. சாகர சங்கமம் அப்படின்னு தெலுங்குல வெளிவந்தது, தமிழ்ல சலங்கை ஒலி. அந்த படத்துடைய மாபெரும் வெற்றி விழா சென்னையில அடையார் கேட் ஹோட்டல்ல நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஹிந்தி சூப்பர் ஸ்டார் Rajkapoor அவர் வந்து தலைமை தாங்கி அந்த விழாவை நடத்தினாரு, எல்லாருக்கும் பரிசுகள் வழங்கினாரு. அதில் அவர் பேசும்பொழுது இந்தியாவுடைய கலாச்சாரம், நம்முடைய கலை பண்பாடு இதெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக பரதநாட்டியம் அதை வந்து வெளிப்படுத்தும் விதமா இந்த படம் இருக்கு. அதை பிரமாதமா கே விஸ்வநாத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கமல்ஹாசன் ஏற்கனவே தேசிய விருது பெற்ற நடிகர். அவருடைய நடிப்பு பிரமாதமா இருந்தது. நடிப்பை விடவும் அவருடைய நடனம் இதெல்லாம் அதை விட பிரமாதமா இருந்தது. அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் நிறைய பரிசுகள் எல்லாம் வெல்லணும். அவர் போக வேண்டிய உயரம் இன்னும் அதிகமா இருக்கு. அவருடைய திறமைக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மின்னு சொல்லி ராஜ் கபூரே நேரா வந்து பாராட்டி அவருக்கு வந்து பரிசளித்தார் அந்த நூறாவது நாள் விழால.